ஹாய், நான் மேகலா. சங்கடஹரா சதுர்த்தி. சங்கடஹரா சதுர்த்தி திதி அன்னைக்கு நம்ம கடன் பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கு நம்ம வீட்டில் பித்தளை இல்லை வெள்ளியில் விநாயகர் இருந்தால் அதை எடுத்து வச்சுக்கலாம். கூடவே வெண்ணெய் விநாயகரும் பிடிச்சி வைக்கணும். மஞ்சள் பிள்ளையாரும் பிடித்து வச்சு சாண பிள்ளையாரும் பிடிச்சு வச்சுட்டு தான் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கணும். நம்மளுக்கு விளக்கு ஏற்றும் போது ஒரு தாம்பூல தட்டில் நாணயங்களும் மா இலையும் பரப்பிட்டு அதற்கு மேலே தான் விநாயகர் விளக்கு வைக்கணும். 5 விளக்கு ஏற்றணும். நம்மளுக்கு கடன் பிரச்சனை இருக்கிறதுனால கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் வழிபாடு செய்யும் பொழுது வெட்டிவேர் விநாயகர் வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. கடனுக்காண்டி வழிபாடு செய்யும் பொழுது அதற்கான மந்திரத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன். அதை 108 தடவை சொல்லி நந்தியாவட்ட பூவால் அர்ச்சனை பண்ணுறது நல்லது. 6 சங்கடஹரா சதுர்த்தி தொடர்ந்து வழிபாடு செய்யணும். வீட்டில் சாண பிள்ளையார் இருந்தால் நல்லெண்ணெய் காப்பு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது.